Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு எதிராக பத்திரிகையாளர் சங்கங்கள் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவிக்கிறதும் அறிக்கை வெளியிடுறதும் இந்த விஷயம் வந்து லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக ரொம்ப அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து பிரஸ் மீட்லேயே பத்திரிகையாளர் முன்னாடியே அவங்களெல்லாம் மதிக்காம கெட்ட வார்த்தை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய ஆதங்கம் அப்படிங்கிறத கண்டன அறிக்கையாக வெளியிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே சீமான் வந்து கெட்ட வார்த்தை தான் பேசினாரா, இல்லை அவர் பேசின ஏதோ ஒரு வார்த்தைக்கு இவங்களா பீப் சவுண்டு போட்டு அதை கெட்ட வார்த்தை மாதிரி மாத்திட்டாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட தொடர்ச்சியா பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பத்திரிகையாளர் சங்கங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி அவங்க எந்த அளவுக்கு புனிதமா இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஒரு காலகட்டத்தில் இந்த பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னா ஒரு பெரிய மரியாதை அப்படிங்கிறது இருந்தது. ஏன் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கவர் பண்றாரு, அதுல இருக்கக்கூடிய உண்மையை எழுதுறாரு அப்படின்னா அவருக்கு மிரட்டல் வரும், அவரு குடும்பத்துக்கு மிரட்டல் வரும். அப்படிங்கிறப்போ அவங்களாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்திரிகையாளர் சங்கம் அப்படிங்கிறத உருவாக்கி பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு இந்த சங்கம் வந்து இயங்கிட்டு இருந்தது. பட் ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இஷ்டத்துக்கு நீ மட்டும்தான் பத்திரிகையாளர் சங்கம் நடத்திவா, நான் நடத்துறேன் பாரு, எனக்கு பின்னாடி அரசியல்வாதிகள் இருக்காங்க, அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பத்திரிகையாளர் சங்கம் அப்படிங்கிறது உருவாச்சு. யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியில ஒரு அடையாளம் இருக்கோ அவங்களுக்குன்னு அங்கேருந்து செல்வாக்கு இருக்கோ, ஸோ அவங்கெல்லாம் இந்த பத்திரிகையாளர் சங்கம் அப்படிங்கிறத உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையில மட்டுமே இயங்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மட்டுமே ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சங்கம் இருக்கும். தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கம், இல்லை தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம், சென்னை பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு நிறைய இருக்கு. பத்து சங்கம் இருக்கு அப்படின்னா பத்து சங்கத்திலையும் இதுல ஒரு நூறு பேர், இதுல ஒரு நூறு பேர், இதுல ஒரு இரநூறு பேர், அதுல ஒரு ஐநூறு பேர் அப்படின்னு உறுப்பினர்கள் இருப்பாங்க. பட் அந்த ஓனர் இருக்கார்ல, அந்த ஓனருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஐடியாலஜி இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் எப்படி அந்த சங்கத்தை தொடங்கியிருப்பார் அப்படின்னா, யாரோ ஒரு ஆள் சொல்லியிருப்பாங்க, நீ தொடங்கு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய நிறைய சங்கங்கள். அதுவும் என்ன அப்படின்னா, அந்த சங்கம் அப்படிங்கிறது ஒரு சம்பாத்தியமா ஒரு நூறு பேரை சேர்க்கிறோம் அப்படின்னா நூறு பேரும் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு கார்டு வாங்குவாங்க, ஒரு வருஷம் முடிஞ்சுன்னா திரும்ப கார்டு வாங்குவாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த சங் இந்த சங்கங்களே உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்துல உண்மையா இதுக்கு நேர்மையா இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the சங்கம் எதுக்கு இருக்கு அப்படின்னா, இதை மாதிரி தன்னுடைய பிழைப்பை நடத்திக்கிட்டு அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு அடிவருடியா தன்னுடைய காலத்தை ஓட்டக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அதை மாதிரி சங்கங்கள் தான் இப்போ அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த கண்டன அறிக்கை விடுறது, சீமானுக்கு எதிரான இந்த விஷயங்கள் பேசுறதெல்லாம் சில பேர் வந்து உண்மையாலுமே பேசலாம், உண்மையாலுமே சீமான் பேசுறதை பிடிக்காம அவர் இதை மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு பேசலாம். ஆனால் நிறைய சங்கங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சீமானுக்கு எதிராக இங்கே ஒரு அரசியல் உருவாக்கணும். ஏன்னா அவங்க யாரோ ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை ஏவி விடுவாங்க, அதை செய்யக்கூடிய இடத்துல நிறைய சங்கங்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அந்த சங்கங்கள் தான் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை வந்து சீமானுக்கு எதிராக நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். ஏன்னா இது வந்து இந்த மீடியா ஃபீல்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதை மாதிரி பத்திரிகையாளர் சங்கம்னா என்ன, அது எந்த அளவுக்கு புனிதமானது, எந்த அளவுக்கு மட்டமானது அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு சாமானியனா ஒரு காமன் மேனா இருந்து பாக்குறப்போ என்னப்பா அது சீமானுக்கு எதிராக ஒரு பத்திரிகையாளர் சங்கமே எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா சீமான் வந்து உண்மையாலுமே ஒரு மோசமாக தான் பண்ணிட்டு இருக்காரோ, பத்திரிகையாளர்கள் எல்லாம் மதிக்கிறதே கிடையாதோ, பிரஸ் மீட்ல ஒரு மாதிரி நடந்தாலும் பிரஸ் மீட்டுக்கு அந்தாண்டெல்லாம் திட்டுறாருன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற விஷயம் காமன் மேனா இருந்து பாக்குறப்போ சீமான் மேல ஒரு டேமேஜான இமேஜை கிரியேட் பண்ணுமா அப்படின்னா பண்ணும். பட் இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும் பத்திரிகையாளர் சங்கம்னா என்ன நடக்கும் அப்படின்னு. பட் இப்போ ஒரு விஷயம் வைரல் ஆச்சு இல்லை, ஸோ அந்த விஷயத்தை வச்சு தானே இவங்க எல்லாருமே சீமானுக்கு எதிராக அந்த கண்டனம் அறிக்கை விடுறது, அவரை கண்டித்து பேசுகிற விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க, இதை மாதிரி தேசிய தலைவரோட அண்ணன் மகன் வந்து இதை மாதிரி உங்களை பற்றி பேசிட்டு இருக்காரு, நீங்கள் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு போயிடுறார். அந்த வார்த்தை என்ன அப்படின்னு ஓப்பனாக இவங்க போட்டிருந்தா கூட அது வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்காது. அவர் ஏன்னா சொன்னது வந்து அவ்வளவு கேவலமான வார்த்தையோ அப்படிலாம் கிடையாது. நாம அங்கங்கே இருக்கக்கூடிய கூடிய மக்களுக்கு, அந்தந்த ஊர்ல கிராமத்தில் இருக்க மக்களுக்கு அந்த வா அந்த வார்த்தை அப்படிங்கிறது பரிச்சயமான வார்த்தை தான். பிக்காளி பைய அப்படிங்கிறது வந்து காமனாக வந்து சினிமாவில் நம்ம எத்தனையோ மூவிஸ்ல இந்த பிக்காளி பைய அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துருப்போம், நாம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக நம்ம இங்கே பார்க்கறது கிடையாது. ஏதோ சும்மா சுத்திட்டு இருக்கான், இல்லை தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கான், ஏதோ ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னா அவனை பிக்காளி பைய அப்படின்னு சொல்லி திட்டுறது அப்படிங்கிறது சாதாரண வார்த்தை தான். பட் இந்த வார்த்தையை சீமான் பேசின உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பீப் சவுண்ட் அப்படிங்கிறது அந்த இடத்த போட்டுடுறாங்க. உடனே சீமான் என்ன வார்த்தை பேசினார், என்ன பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. உடனே அதை வந்து வைரலாக்கி சீமான் வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, இல்லாத வார்த்தையை பேசிட்டாரு, யாரும் பேசாத வார்த்தையை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீடியா முழுக்க, ஏன்னா மீடியா இங்க யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கோ அவங்க சொல்றது தான் அவங்க செய்யணும். ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளர் சங்கத்தை வச்சிருக்கக்கூடிய நபருக்கு மேல ஒரு தலைவர் இருப்பார். ஸோ அவர் என்ன சொல்றாரோ அதை அந்த தலைவர் செய்வார். ஸோ அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தலைவர் என்ன சொல்றாரோ அதுதானே கேட்பாங்க. நீ போய் இந்த கேள்வியை கேளு, துருவி துருவி கேளு, ஏதாவது ஒரு வார்த்தையை வெளியிடுவாரு, ஸோ அதை வச்சு நம்ம ட்ரோல் ஆக்கலாம் அப்படின்னு இது எல்லாமே ஒரு செயினா நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அப்படி இப்போ சீமானை வச்சு இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த பிக்காளிப்பய வார்த்தையே பயன்படுத்தக்கூடாத வார்த்தை அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா சீமான் வந்து அந்த வார்த்தையை கூட அங்க தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு கூட வச்சுப்போம். அவங்க சொல்ற பாணியிலேயே அது கெட்ட வார்த்தை அப்படின்னு கூட வச்சுக்கிட்டா கூட இதை சீமான் மட்டும்தான் பேசுறாரா? இதை விட மோசமாலாம் பேசுறாங்கல்ல, அவங்க மேல இந்த பத்திரிகையாளர் சங்கங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அவங்க மேல என்ன கண்டனத்தை தெரிவிச்சாங்க, அவங்க மேல இந்த அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. இந்த பெரியார் இஷ்யூ இதுக்கு முன்னாடி திமுகவில் நிறைய பேசினாங்க, அதிமுகவில் மேடை பேச்சாளர்கள் வந்து நிறைய பேசினாங்க அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் விட்டுருவோம். இப்போ இந்த பெரியார் இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ இது குறித்து ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இதை மாதிரி கேள்வி கேட்குறாங்க. சீமான் வந்து இதை மாதிரி பெரியாரை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காரு, ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறப்போ அவர் துரைமுருகன் ஒரு மூத்த அமைச்சர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, பெரியாரை விமர்சிக்கிறவங்க அவங்களுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுறேன் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் இந்த வார்த்தையை விடுறாங்க. சீமான் விமர்சிக்கிறார் விமர்சிக்கல அதை விட்டுருங்க, பட் உங்களுக்கு தெரிஞ்சு யாருமே பெரியாரை விமர்சிக்கிறதே கிடையாதா? என்னை சுற்றி இருக்கக்கூடிய, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய, எங்க என்னுடைய வட்டாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல பேர் வந்து பெரியாரை விமர்சிக்கிறாங்களே, ஏத்துக்கிட்டவங்க அவங்க சொல்ற மாதிரி ஏத்துக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கட்டும், ஏத்துக்காதவங்க ஒரு நூறு பேராவது இருப்பாங்கல்ல, அந்த நூறு பேரையுமே துரைமுருகன் வந்து இப்படிதான் இப்படிதான் சொல்றாங்களா, அவங்க பிறப்பையே நான் சந்தேகப்படுறேன்னு தான் சொல்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த வார்த்தை ஒரு மூத்த அமைச்சர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லக்கூடிய வார்த்தையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இதை மாதிரி சொல்லிட்டார் அப்படின்னு இங்க எத்தனை பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க, எத்தனை பேர் இதை மாதிரி வந்து துரைமுருகன் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஆயிரம் விஷயங்கள் சர்ச்சைக்குரிய விஷயங்களை மூத்த அமைச்சர் பேசினவர் தான். ஸோ இருந்தும் அவர் அமைச்சர் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த கடந்து போறாங்க பத்திரிகையாளர் சங்கங்கள். சீமான் வந்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய தலைவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு எதிராக சில விஷயங்களை செய்யறாங்க. சீமானை நீங்க கண்டிக்கிறீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களையும் இந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் வந்து கண்டிச்சாங்க அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஒருதலை பட்சமா நடக்கலப்பா, இங்கேயும் அவங்களுடைய கோவத்தை காட்டுறாங்க, இங்கேயும் அவங்களுடைய கோவத்தை காட்டுறாங்க அப்படின்ட்டு போயிடலாம். இது வரைக்கும் ஐம்பது அறுபது வருஷமா திராவிடம் மட்டும்தான் அப்படின்னு இருந்த சூழல்ல தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இங்க வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ அதை மடைமாற்றத்துக்காக அதை யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை, ஏன்னா ஆட்சியில் ஒரு ஐம்பது வருஷமா இருந்த ஒரு திராவிடம் அப்படிங்கிறது வந்து புதுசாக ஒன்று முளைக்குது அப்படின்னா அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னா பார்ப்பாங்க தான். ஸோ அதுதான் நடக்குது. பட் நாம காமன் மேனாக இருந்து பார்க்குறப்போ இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும், இதை மாதிரிலாம் நடக்கும். ஸோ பத்திரிகையாளர் சங்கங்கள் வந்து சீமானை கண்டிக்கிறாங்க அப்படின்னா ஸோ உண்மையாலுமே சீமான் இங்கே தப்பு தான் பண்ணிட்டார், தப்பாக தான் பேசிட்டார் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இந்த காமன் மேனுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.